ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
2. அசுர காண்டம். அதில் 1. மாயையின் மோக வலை தொடர்ச்சி. சிறந்த தவசீலரான காச்யபர் மன்மதனைப் போன்ற அதி அழகான உருவக் கவர்ச்சியை அடைந்து தனிமையான ஒரு மண்டபத்தில் காமவச மாயையோடு தன் மனம் விரும்பிய விதங்களிலெல்லாம் கூடி மகிழ்ந்தார். மோகம் தீராமல் மீண்டும் மீண்டும் போகம் அனுபவித்தார். அந்த இரவின் முதல் ஜாமத்தில் அவர்கள் இருவரும் காம உறவாடியதின் விளைவாக அசுரர் குலத்தினரின் தலைவனும் அதி மேன்மையானவனுமாகிய சூரபத்மன் பிறந்தான். அச்சமயத்தில் அவ்விரு காதல் ஜோடிகளுக்கும் தேகமெங்கிலும் உண்டாகிக் கசிந்த வியர்வை துளிகளிலிருந்து 30,000 அசுர படை வீரர்கள் உற்பத்தியானார்கள். உடனே அவர்கள் இருவரும் அன்றைய இரவு பொழுதின் இரண்டாவது ஜாமத்தில் சிங்க வடிவத்தை எடுத்துக்கொண்டு அந்த வடிவங்களிலேயே மற்றொரு வினோதமான மண்டபத்திற்குச் சென்று மறுபடியும் கூடிக் களித்தார்கள். அப்போது அவர்களுக்கு 1000 முக வரிசைகள் உள்ளவனும் 2000 கரங்களை கொண்டவனுமாகிய சிம்மவக்கிரன் பிறந்தான். அப்போது காம களியாட்டத்தின் விளைவால் அவர்களின் தேகத்திலிருந்து உண்டான வியர்வை துளிகளிலிருந்து சிங்க முகங்களைக் கொண்ட மகா பயங்கரமான 40,000 படை வீரர்கள் உற்பத்தியானார்கள். உடனே அவர்கள் இருவரும் அன்றிரவு மூன்றாவது ஜாமத்தில் யானை வடிவத்தை எடுத்துக்கொண்டு யானைகள் கூடி மகிழ்வது போல் மறுபடியும் போகம் அனுபவித்து மகிழ்ந்தார்கள். அதன் விளைவாக அழகு மிகுந்த யானை வடிவம் கொண்ட தாரகன் என்னும் அசுர வீரன் பிறந்தான். அச்சமயம் அவர்களிருவரின் உடம்பிலிருந்து வெளிப்பட்ட வியர்வை திவிலைகளிலிருந்து யானை உருவங்கள் கொண்ட 40,000 படைவீரர்கள் உற்பத்தியானார்கள். அதன் பிறகு காச்சியபரும் மாயையும் மற்றொரு விசித்திர மண்டபத்திற்கு சென்று அன்றிரவின் நான்காவது ஜாமப்பொழுதில் ஆட்டு வடிவத்தை எடுத்துக்கொண்டு ஆடுகளைப் போல் கூடி மகிழ்ந்து இன்பக் கடலில் நீந்தி விளையாடினார்கள். அதன் பயனாக ஆட்டு உருவம் கொண்ட அஜாமுகி என்னும் அசுரப் பெண்ணொருத்தி அவர்களுக்குப் பிறந்தாள். அச்சமயம் அவர்களின் உடலிலிருந்து கசிந்து வந்த வியர்வைச் சொட்டுக்களிலிருந்து ஆட்டு வடிவம் கொண்ட மகா பயங்கர உருவினர்களான 30,000 சேனா வீரர்கள் தோன்றினார்கள். அதன் பிறகு அவர்களிருவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் லயித்திருந்து விட்டு மறுநாள் காலை பொழுது விடிந்ததும் மண்டபத்திற்கு மண்டபமாகச் சென்று சிவிங்கி, புலி, குதிரை, மான், மாடு, கரடி, பன்றி, காட்டெருமை, செந்நாய், காண்டாமிருகம், கழுதை, ஒட்டை, குரங்கு, நரி ஆகிய மிருகங்களின் வடிவங்களை எடுத்துக்கொண்டு இன்ப உறவில் ஈடுபட்டு பலவிதமாகவும் மகிழ்ந்திருந்தார்கள். அப்போது அந்தந்த இன மிருகங்களின் வடிவங்களிலிருந்து 60,000 படை வீரர்கள் உற்பத்தியானார்கள். இப்படியாக அஜாமுகி என்ற அசுர பெண்ணோடு சூரபத்மன், சிம்மவக்ரன், தாரகாசுரன் மற்றும் 2 லட்சம் சேனா வீரர்களையும் மாயை தன்னுடைய அற்புத சக்தியினால் காச்சியபரோடு கூடி மகிழ்ந்து உற்பத்தி செய்துவிட்டாள். தங்களுடைய புத்திரச் செல்வங்களை பார்த்து மனம் மகிழ்ந்திருக்கும் வேளையில் காச்சியபரும் மாயையும் தங்கள் தங்கள் சுய உருவங்களை ஒரு கணத்திற்குள் அடைந்து விட்டார்கள். அப்போது சூரபத்மாசுரன் தன் பெற்றோர்களின் கால்களில் விழுந்து வணங்கி, தந்தையே, நாங்கள் இப்போது செய்து நிறைவேற்ற வேண்டிய காரியங்கள் என்னென்ன? அவற்றை தாங்கள்தான் எங்களுக்கு கூறி உணர்த்த வேண்டும். மேலும் இந்த விஷயத்தில் எங்கள் அன்னையின் கருத்து என்ன என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் என்று கேட்டுக்கொண்டே உட்கார்ந்தான். உடனே காச்சியப முனிவர் தமக்கு பிறந்த அசுர குழந்தைகளை நோக்கி, மைந்தர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்று நான் என் மனதில் விரும்புகின்றேன் தெரியுமா? நீங்கள் அனைவரும் உங்கள் இந்திரியங்களை வென்றடக்கி எக்காலத்திலும் சிறந்த தவங்களையே மேற்கொள்ள வேண்டும். முன்பொரு சமயம் தவம் புரிந்ததின் விளைவாலேயே தேவதைகள் தேவ தன்மையை பெற்றார்கள். தவசீலர்களில் சிலர் அவ்வாறே ஜீவன் முக்தர்களாக ஆனார்கள். மாசுமறுவற்ற மைந்தர்களே, நீங்கள் மூன்று பதத்தின் பொருளை, அதாவது பசு, பதி, பாசம் ஆகியவற்றின் உட்பொருளை எச்சமயத்திலும் உணர்ந்திருக்க வேண்டும். இதன் தத்துவ ஞானத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சிவபிராப்தி உண்டாகும். மேலும் பாப இச்சைகளை தவிர்த்து கொள்ளும் பொருட்டு நீங்கள் தர்ம காரியங்களிலும் ஈடுபட வேண்டும். தர்ம காரியங்களை செய்ததின் பயனாகவே சில முனி சிரேஷ்டர்களும் மோட்சலோகத்தை அடைந்திருக்கிறார்கள். அறிவு கூர்மை நிறைந்தவர்கள் எல்லா ஜீவராசிகளிடத்திலும் அன்பாகவே நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு சம்போ மகாதேவனின் கருணா கடாட்சம் பரிபூரணமாக கிட்டுமாக. நீங்கள் அனைவரும் இகத்திலும் பரத்திலும் சிவபிரானின் அருளுக்கு பாத்திரர்களாக ஆகி புகழடைந்து விளங்கலாம். இது நிச்சயம் என்று கூறிவிட்டு மேற்கொண்டு அவர்களுக்கு சில புத்திமதிகளை தொடர்ந்து கூறினார்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.